நேற்று ஒரு மதத்தில் இருந்தவர் இன்னைக்கு வேற ஒரு மதத்துக்கு மாற முடியாத இன்னைக்கு ஒரு மதத்தில் இருந்தவர் நாளைக்கு ஒரு மதத்துக்கு மாற முடியாத சண்டை போடுவது முட்டாள்தனத்தின் உச்சகட்டம் எதுவோ அதை விவாதமே செய்ய முடியும் எது மாறக்கூடியதோ அதை வைத்து கொண்டு எப்படி விவாதத்தை நடத்த முடியும் நேற்று ஒரு இருந்தவர் இன்னைக்கு இன்னொரு மதத்துக்கு போயிருப்பார் அறுநூறு ஆண்டுக்கு முன்பு வேற மதத்தில் இருந்தவர் வேற மதத்துக்கு மாறி போயிருப்பார் அதை வச்சு நம்ம எப்படி சர்ச்சை பண்ண முடியும் மாறக்கூடியது எது உங்களால் மாறவே முடியாததோ அதை வைத்துக்கொண்டு தான் நீங்க ஒரு அளவு கோலா வைத்துக்கொண்டு பேசணும் ஒரு ஆண் அப்படிங்கிற போது ஒரு அடையாளம் இருக்கு ஒரு அதுவே பயலாஜிக்கலா மாற்றம் இருக்கு இன்னைக்கெல்லாம் பெண் ஒரு அளவு சொல்லலாம் இனம் ஓரளவு சொல்லலாம் அது ஜெனட்டிக்கலி ஒரு இனம்ங்கிறதுல ஒரு அடையாள குறிப்பு இருக்கு இப்படி சிந்திக்கிறதுக்கு நாம பழகணும் சரி அது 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 ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும் நான் இந்த மதுரையை பத்தி ஆரம்பிச்சேன் முத முதல்ல இது சமணர்களுடைய ஆட்சியில் இருந்தது பிறகு பௌத்தர்களுடைய இன்ஃபுளுஸ்ல இருந்தது சமண பௌத்தர்களை பக்தி இயக்கங்கள் வந்து வெளியே தள்ளுது ஆனால் பக்தி இயக்கங்கள் வெளியே தள்ளுறதுக்கு காரணம் வைதீக கலாச்சாரம் வைதீக கலாச்சாரம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் பக்தி இயக்கங்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் கிடைச்சது அதனால பக்தி இயக்கங்கள் வைதிக கலாச்சாரத்தோடு சேர்ந்துக்கிட்டு ஒரு பெரிய மாற்றத்தை இந்த மண்ணில் ஏற்படுத்தின ஞானசம்பந்தர் வருகைக்கு பிறகு இங்கே வேற ஒரு மாற்றம் நடந்தது அதன் பிறகு நம்மள முகல் இன்வேஷன் பாபருடைய வருகைக்கு பிறகு இதே மதுரையில் முகல் ஆட்சி நடந்திருக்கு பிறகு அவர்கள் இங்கிருந்து இங்கிருந்து வெளியேற்றப்பட்டு விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய வருகைக்கு பிறகு ஒரு இந்துக்களுடைய ஆட்சி நடைபெற்றிருக்கிறது பிறகு விஜயநகர சாம்ராஜ்யமும் வீழ்ச்சி அடைந்து ஆங்கிலேயர்களுடைய வருகைக்கு பிறகு கிறிஸ்துவ மிஷினரிகளோடு கூடிய ஒரு விதமான ஆட்சி முறை இந்த மண்ணுக்குள்ளே வந்திருக்குது இதில் அவம காலத்தில் அவம ஒரு உத்தரவுப்பட்டான் நம்ம புரிஞ்சுக்கணும் அவன் காலத்தில் அவமும் ஒரு உத்தரவு போட்டான் இல்லை எதை நீங்கள் சாலியாக நம்புவீங்க முகல் பிரீடில் போட்ட உத்தரவு செல்லுமா பிரிட்டிஷ் பிரீடில் போட்ட உத்தரவு செல்லுமா அதுக்கு முன்னாடி போட்ட உத்தரவு செல்லுமா அதுக்கும் முன்னாடி சமணர்கள் காலத்தில் போட்ட உத்தரவு செல்லுமா நீங்கள் ஒரு பெரிய ஆச்சரியம் மதம்னு நம்ம சொல்கிறமே ஒழிய மதம் சொந்தத்தில் எந்த வலிமையும் இல்லாதது ஆனால் இந்த நம்ம சின்ன வயசில் கதை சொல்லுவான் இவன் உயிர் எங்கே இருக்குது தெரியுமா ஏழு கடலுக்கு அந்தாண்ட ஒரு அசுர அவன் ஒரு டப்பாவில் வண்டு வச்சிருக்கான் அந்த வண்டுக்குள்ளே இவன் உயிர் உட்கார்ந்துருக்குன்னு சின்ன வயசில் நம்ம காதில் பூ வச்சு இது மாதிரி நிறைய கதை சொல்லுவாங்க அது மாதிரி உண்மையிலேயே மதத்தினுடைய உயிர் என்பது மதத்தில் இல்லை அவர்கள் எந்த அரசனை ஆட்டிப்படைக்க முடிகிறதோ அதில் தான் அவர்கள் செல்வாக்கு என்பது உண்மையில் தங்கி இருக்கிறது நான் அவர் கேள்வி கேட்கட்டுமா செஸ்ஸு கேம் தானே செஸ்ஸு கேம் தானே செஸ் கேம்ல கிங்னு ஒன்று இருக்கு ஸ்லோவா வரும் ஒரு ஒரு கட்டம் தான் போக முடியும் வேஸ்ட் அது இங்கிலீஷ்காரனுடைய கண்டுபிடிப்பு விக்டோரியா அப்படி எலிசபெத் அப்படி நம்ம மீனாட்சியும் அப்படிதான் நான் கூட சொன்னேன் இந்த பெண்களுக்கு மரியாதை கொடுத்தது பெண்களுக்கு மரியாதை கொடுத்தது பிரிட்டிஷ்காரன் எலிசபெத் குயின் அவங்க ஹஸ்பண்ட் கிங் இல்லை எங்க மதுரையில் மீனாட்சி அரசு சொக்கநாதர் அரசர் இல்ல அவர் யாரு இந்த அம்மாவுக்கு ஹஸ்பண்டு இந்த அம்மாவுக்கு ஹஸ்பண்டு போகும்போது குரூப் போட்டோ எடுத்தா கொஞ்சம் சேர்ந்து நின்னுக்கலாம் அம்மாவோட அவ்வளவுதான் அவருக்கு அலவுடு அவருக்கு தனியாக பட்டாபிஷேகம் கிடையாது எங்க அம்மா மீனாட்சிக்கு தான் எங்க பட்டாபிஷேகம் உண்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பு பெண்ணை தலைமையில் ஏற்றுக்கொண்டு ஆணை அடுத்து ஒதுக்கி வைத்த ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இந்த தமிழனுடைய பாரம்பரியம் இதெல்லாம் பிரமிக்க வைக்கிற செய்து படிக்கணும் யுகபாரதி ஒரு புக்கை எழுதியிருக்கிறாரு வேலுநாச்சியார் பற்றி வேலுநாச்சியாருடைய அந்த வரலாறு படிச்சா முத்துவடுகாதரும் வேலு நாச்சியாரும் பிரிட்டிஷ் கவர்னர் சந்திக்கிறாங்க அம்மா ஒளிஞ்சு நின்றுக்கிட்டாங்க ஏன்னா பெண்கள் வெளியே வர்ற பழக்கம் கிடையாது முத்துவடுகாதர் அவருடைய சிலம்பு வாத்தியார் இவங்கெல்லாம் நிற்கிறாங்க அந்த இங்கிலீஷ் கவர்னர் கேட்கிறான் ஏன் எனக்கு வரி கட்டல நான் அனுப்பிச்ச ஆளு நீ ஏன் மதிக்கல நான் அனுப்பிச்ச ஆளுக்கு நீ அவமரியாதை வேற பண்ணிருக்க நான் உன என்ன பண்ணலாம் இங்கிலீஷ்ல கேட்கறான் புத்துக்கிடுங்க இங்கிலீஷ் தெரியாது அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்றது தாண்டவராயம் பிள்ளை அவர் இல்ல பக்கத்துல டிரான்ஸ்லேட்டர் இல்ல முத்து விடுகநாதர் அப்படியே நிக்கிறார் பதில் சொல்ல முடியல அவரால் அப்படியே பேசாம நிக்கிறார் முத்து அவர் சும்மா நிக்கிறத பார்த்துட்டு சிரிக்கிறார் அந்த கவர்னர் அதை விட ஒரு பெரிய கொடுமை அந்த கவர்னருக்கு ஒரு ஒரு துபாஷி கூட வரான் அதாவது டிரான்ஸ்லேட்டர் வர்றான் அவன் பாருங்க அவன் நம்மாள் அயோக்கிய பைய டிரான்ஸ்லேட் பண்ணாம நிற்கிறான் பிரிட்டிஷ் கவர்னர் கேட்கறதுக்கு என்னன்னு இந்த அரசருக்கு சொன்னா சார் பதில் சொல்ல முடியும் அவரு சொல்லாம பேசாம நிற்கிறான் இவனை மக்கா எஸ்டாப்லிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிற்கிறான் முத்து வடுகுநாதருக்கு இங்கிலீஷ் தெரியாது அப்படியே ஒரு மாதிரி கண்ணு கொதிக்குது அவருக்கு இப்ப என்ன சொல்றான் அப்படின்னு அது வரைக்கும் இந்த ஜன்னலுக்கு பின்னால நின்றுகிட்டே இருந்த வீரமங்க வேலு நாச்சியார் என்ன பண்ணாங்க முன்னாடி வந்து அந்த பிரிட்டிஷ் அந்த கவர்னரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க நீ தான் இந்த நாட்டில் புழைக்க வந்தவன் நீ தான் எங்க மொழிய கத்துக்கணுமே ஒழிய ஓ மொழியை நாங்க கத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது நாங்க ஓ நாட்டில் புழைக்க வரல நாங்க எங்க நாட்டில் இருக்கிறோம் சிவகங்க நாங்க எங்க நாட்டில் இருக்கிறோம் நீ பழைக்க வந்தவன் நீ வாழணும்னா எங்க மொழியை கத்துக்கணும் அதை விட்டுட்டு எனக்கு எங்க ஆளுக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு நீ சிரிக்க முடியாது மறந்துடாதீங்க இதை வேலு நாச்சியார் இங்கிலீஷ்ல தான் சொன்னாங்க என்ன சார் எப்படி சார் படிச்சிருப்பாங்க இது பெருசு இல்லை இதை கேட்ட உடனே அந்த கவர்னர் ஷாக் ஆகிட்டான் என்னடா இவரு பேச மாட்டேங்கிறாரு இவர் ஒய்ஃபு இங்கிலீஷில் அட்டி நிமித்துறாங்களே அப்படின்ட்டு பதறி போய் எந்திரிச்சான் அந்த கவர்னர் ஷாக் ஆகி எந்திரிச்சான் ஒரு நிமிஷம் உட்கார் இப்போ இதையே மலையாளத்துல சொல்ற எழுதிக்க இதையே கன்னடத்துல சொல்ற எழுதிக்க இதையே உருதுல சொல்ற எழுதிக்க ஐந்து மொழிகளில் வேலு நாச்சியார் பேசி அஞ்சு மொழியில பேசிட்டு இப்போ என்ன சொல்ற நீங்க யோசிக்கணும் பெண் அந்த காலத்துல பல மொழிகளை கற்று கல்வி உள்ளவளாக இதெல்லாம் பிரமிக்க வைக்கிற நிகழ்ச்சி இல்லையா நான் தமிழர் வாழ்வியெல்லாம் பழைய மரபுக்கு தான் போகணுங்கறது இல்லை சங்க காலத்துலேருந்து இன்றைய வரைக்கும் வாங்க சார் பெண்ணுக்கு கல்வி இல்லை இப்போ கொடுக்கலையங்கிறான் நீங்கள் சங்க இலக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா பெண்பால் புலவர்கள் எவ்வளோ பேர் அபய நடராஜனுடைய பிஹெச்டி தீசிஸே என்ன தெரியுமா சங்ககால பெண்பால் புலவர்கள் டாக்டர் அபயன் நடராஜனுடைய பிஹெச்டி தீசிஸு சங்ககால பெண்பால் புலவர்கள் லிஸ்ட் பண்ணுறாரு எவ்வளவு பெண்பால் புலவர்கள் யார் யார் என்னென்ன பாடி வைக்கிறாங்கன்னு ஏன் சார் கவிதை எழுதுவதற்குரிய அளவுக்கு ஒரு பெண் வளர்ந்துருக்கிறானா அவ எவ்வளவு மொழி அறிவும் ஆளுமையும் உடைய ஒருத்தியா இருந்திருக்க முடியும் நீங்க இன்னைக்கு எடுத்தா கூட நாலு அஞ்சு கவிஞர்களுக்கு மேலே பெண் கவிஞர் எடுக்க முடியாது ஆனா சங்க காலத்துல அவ்வளவு பெண் கவிஞர்கள் உலகத்துல இருந்திருக்கிறாங்க அப்போ இந்த மொழியில பெண்ணை அடிமைப்படுத்துகிற வழக்கம் கிடையாது பெண்ணை செகண்டரியா ட்ரீட் பண்ற வழக்கம் கிடையாது ஆப்பிரிக்க பழங்குடியிலிருந்து வளர்ச்சி அடைந்த சமூகத்தில் பெண்ணை குறைவாக நடத்த முடியாது தெரிஞ்சுக்கோங்க ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் மேலோங்கி வந்த சமூக இனத்துல ஒரு போதும் பெண்ணை குறைவாக நினைக்க முடியாது இது தாய்வழி சமூகம் பெறுவா ஒரு போதும் பெண்ணை குறைவாக நினைக்க முடியாது இது அப்ப நம்ம பெண்ணுக்கு உரிய மரியாதை கொடுத்திருக்கிறோம் அதன்படி நடக்க வேணுங்கிற வரன்முறை வைத்திருக்கிறோம் பெருவாரியா நம்முடைய காவல் தெய்வங்கள் முழுக்க பெண் தெய்வங்கள் அதுவும் தோப்பா எழுதுறாரு தோப்பா ரொம்ப நுட்பமா எழுதுறாரு காவல் தெய்வங்கள் எல்லாம் பெண் தெய்வமா இருக்கு தொண்ணூறு பர்சன்ட் அது கண்ணு இமைக்க முடியாதபடி பெருசா திறந்தே வச்சிருக்கோம் காவல் தெய்வம் கண்ணு மூடலாம காவல்காரர் கண் அமைக்கலாம அதனால்தான் நம்முடைய எல்லா பெண் தெய்வங்களும் காவல் தெய்வங்களும் கண் இமைக்காது ரெண்டு திரிசூலத்தோடு இருக்கும் ஏன்னா எதிரி வந்தால் கொள்றதுக்கு வேண்டிய வலிமையான ஆயுதம் அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் யாரும் வருத்தப்படக்கூடாது காவலுக்கு இருக்கிற பெண் தெய்வங்கள் வடக்கு நோக்கி இருக்கும் ஏன் வடக்கு நோக்கினா ஆபத்து எப்போதுமே தமிழனுக்கு வடக்கே அந்த தான் வரும் அப்படிங்கறத இன்னைக்கு நேத்திக்கு இல்லை இன்னைக்கு நேத்திக்கு இல்லை ஆரம்பத்திலே எழுதி வச்சு அதனால தான் தமிழ்நாட்டில் இருக்கிற காவல் தெய்வங்கள் வடக்கு நோக்கியே எந்த கோயிலுக்கு போனாலும் கொற்றவை சன்னதி எங்க இருக்குன்னு தெரியுங்களா சிவனுடைய கோட்டத்தில் வடக்க தான் இருக்கணும் துர்கையினுடைய சன்னதி கொற்றவையோட சன்னதி வடக்கு நோக்கி இருக்கணும் இதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு ஏன்னா இந்த இனம் துன்பப்படுகிற போது அதற்கான ஒரு காவல் தெய்வத்தை உண்டு பண்ணி வைக்கிற போது அதன் விளைவு சார் வந்து தலை வச்சு அப்படிங்கிற கருத்துக்கு ஏன் தமிழர்கள் சொல்லுவாங்க வடக்க வடக்க காந்தம் காந்தம் இழுக்குது அப்படியே சில இழுத்துட்டு நம்ம அதற்காக இல்லை நாம வடக்க தலை வச்சு படுக்க மாட்டோம் ஏன்னா தெற்கு திசையில லெமூரியா நம்முடைய முன்னோர்கள் கடல்ல ஆழ்ந்த இடம் நம்முடைய நீத்தாரை நோக்கி கால்களை நீட்டி படைக்கிற வழக்கம் தமிழனுக்கு கிடையாது அதனால தெற்க கால் நீட்ட மாட்டோம் தெற்க கால் நீட்டி படுக்க மாட்டோம் தெற்க தலைவச்சு ஒன்னா படுப்போம் தெற்க கால் நீட்டி படுக்க மாட்டோம் சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும் ஏன் இந்த மண்ணில் இப்படி ஏற்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் சொன்னால் இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த மொழியை ஏன் நீங்கள் நேசிக்கணும் ஏன் காப்பாற்றணும் நான் ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறேன் மொழிங்கிறது தமிழ் மொழிங்கிறது ஏன் சார் எழுத்து எழுத்துலேருந்து சொல் உருவாகுது அது என்ன சார் மொழியை போய் ஏன் இப்படி தலைமையில தூக்கி வச்சுட்டு தமிழ் ஆடுறான் அந்த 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 ஒரு இந்த மொழி மாதிரி உலகத்தில் இல்லை ஒரு மாதிரி இல்லை இதுக்கு ஒருத்தர் ஒரு பதில் எழுதியிருக்கிறார் தமிழ் சூழல் மொழி அப்படிங்கிற கருத்தில் இருக்கணும் நன்றி நன்றி இதுதான் தாய் குலத்தினுடைய பரிவு ஹார்ட் டாக்டர் கூட பாருங்க தமிழ் வந்து சூழல் இயல் மொழின்னா என்ன சூழல் இயல் ஒன்னுக்கும் தனித்தனியா பேர் வச்சிருக்கோம் அந்த அந்த எழுத்தாளர் பேர் நக்கீர்ன்னு பேர் நம்ம அவர் இல்ல நக்கீரன் கோபால் இல்ல இன்னொருத்தர் நக்கீரன் அவர் தான் அந்த புஸ்தகம் எழுதியிருக்கிறார் என்ன நுட்பமா யோசிக்கிறார் பாருங்க இங்கிலீஷ்ல மவுஸ் டீர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு மவுஸ் டீர் ஆங்கிலத்தில்